ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீயும் நானும் சொந்த பந்தம். நம்முடைய தொடரும் பந்தம் எப்பொழுதும் ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய அப்பாவை நீ முழுமையாக நம்ப வேண்டும். எல்லோரும் நம்மிடம் நன்றாக பேசுவார்கள். ஆனால் வழித்துணையாக பக்கப்பலமாக இருக்கச் சொன்னால் உன்னை விட்டு விலகி விடுவார்கள். நீ சோதித்துப்பார் மற்றவர்களை, ஆனால் நீ என்னை சோதித்து பார்க்காதே. நான் ஒருவன்தான் உனக்கு பக்க பலமாக வழி துணையாக கடைசி வரை வரக்கூடியவன். என்னை நம்பு, என்னை நீ சோதித்து பார்க்க வேண்டாம். உன் குடும்பம் கூட குறை கூறி கூடி நின்று வசைப்பாடுகிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ முழுமையாக நம்பும் உன் குடும்பமே உன்னை குறை கூறி கொண்டிருக்கிறது. அதை நீ கவனித்தாயா? உன் முதுகுக்கு பின்னால் பேசக்கூடியவர்கள்தான் உனக்கு முன்பாக நிறைய பேர் இருக்கின்றனர். உன்னை சுற்றியும் இருந்து கொண்டிருக்கின்றனர். கவலைப்படாதே, கலங்காதே. உன் சங்கடங்கள் உன் கஷ்டங்கள் கால் தூசிதான், கடந்து செல்லும். என்னுடைய அருள் உனக்கு இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். ஒரு நாள் உன் மனம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நான் காப்பாற்றுகிறேன். உன்னை சுற்றியுள்ளவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள். நீ அதனையே நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. பின்னால் வருவதை நினைத்து இந்த நாளை நீ இழந்து விடாதே. ஒவ்வொரு நொடியுமே உனக்கு அமிர்தம் போன்றது, சந்தோஷத்தை தரக்கூடியது. அதை நீ மகிழ்ச்சியாக அனுபவித்துக்கொள். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை புரிந்து கொள்கின்றேன். உன்னுடைய நல்ல மனம் எனக்கு தெரியும். நான் என்னும் அகங்காரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் அதனை உணர்ந்து உன்னிடம் வந்து தங்கள் தவறுகளை எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்பார்கள். அந்த நாள் கூடிய விரைவாக வரப்போகின்றது. உன்னுடைய தவறு தவறு என்று சொல்லியவர்களெல்லாம் உன்னை கை தூக்கி கும்பிடப் போகிறார்கள். என் தங்கமே, நீ எதற்கும் கலங்காதே. நீ செய்யும் நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. கண் கலங்கி கதி இழந்து தவிக்கும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் தருவதற்கு நான் இருக்கிறேன். என்னுடைய ஒற்றை மந்திரத்தை மட்டும், என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே வா. உன்னுடைய கஷ்டங்கள், கவலைகள், குழப்பங்கள் எல்லாமே உடனே நீங்கிவிடும். அப்பா இருக்க எனக்கு என்ன பயம் என்று சொல்லிக்கொண்டே இரு. நான் உனக்கு எப்பொழுதுமே துணை இருப்பேன். உன்னை சுற்றி உள்ளவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எப்பொழுதும் போல் நீ அவர்களிடம் சகஜமாக பழகு. எதையும் காட்டிக்கொள்ளாதே. அப்பா இருக்கிறேனே, நான் பார்த்து கொள்கிறேன். நல்லது உனக்கு நடந்து கொண்டே இருக்கும்.